வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு முக்கியமான ரயிலுக்கு மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னென்னைக்கு எந்தெந்த ரயில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ரயில் அப்படின்னு யோசிக்கவே வேணாம், ஒரே ஒரு ரயிலுக்கு தான் அந்த மாற்றம். மதுரை கோட்டத்தில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக வருகிற 19 மற்றும் 28 ஆகிய 2 நாட்களுமே இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ட்ரெயின் நம்பர் 16792 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய பாலருவி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது பாலக்காட்டிலிருந்து திருநெல்வேலிக்கு ஆரம்பத்தில் இயக்கப்பட்டது செங்கோட்டை வழியாக. இப்போது இந்த ரயிலானது தூத்துக்குடி வரைக்குமே நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தினமுமே ஈவினிங் 4-5 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து கேரளாவில் எல்லா ஸ்டேஷன்லையும் நின்று கொல்லம் வழியாக, கொல்லம் வந்து அங்கிருந்து செங்கோட்டை வழியாக தூத்துக்குடிக்கு மறுநாள் காலையில் 6:35 மணிக்கு வந்து கொண்டிருந்த இந்த ரயிலானது அந்த 2 நாட்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 19 மற்றும் 28 ஆகிய 2 நாட்களுமே பாலக்காட்டில் இருந்து புறப்படும் ட்ரெயின் நம்பர் 16792 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது 4-5 மணிக்கு புறப்பட்டு கொல்லம் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும். அன்னைக்கு நைட்டு 11:10க்கு இந்த ரயில் கொல்லம் வரணும். அந்த நேரம் வரைக்குமே அந்த ரயில் கரெக்டாக வந்துடும். கொல்லத்திலிருந்து செங்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதி, செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி, கிட்டத்தட்ட இந்த பகுதிகள் எல்லாமே ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் போகும்போதும் கொல்லத்திலிருந்து தான் கிளம்பும். ஆனால் 2 ரேக்குகளை வச்சு இந்த ரயில் இயக்குறது நமக்கு தெரியும். தினமுமே நைட்டு 10 மணிக்கு தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி மறுநாள் நண்பகல் 12 மணிக்கு பாலக்காடு செல்லக்கூடிய ரயில் இருக்கிறது. அதே மாதிரி பாலக்காட்டில் இருந்து 4 மணிக்கு கிளம்பக்கூடிய, 4:05க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கொல்லம் வரைக்கும் தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால வருகிற 19 மற்றும் 28ஆம் தேதிகளில் இந்த ரயிலில் கேரளாவில் இருந்து நம்ம திருநெல்வேலிக்கோ தூத்துக்குடிக்கோ செங்கோட்டைக்கோ வர நினச்சிருந்தால் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளணும். நன்றி.